ஏ ஹாய்ப்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, நானும் எங்கள் பாப்பாவும் ஒரு போன வாரம் வந்து பாப்பாவுக்கு பர்த்டே வருதுன்னு சொல்லி ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக போயிருந்தோம். அது மட்டும் இல்லை, அப்புறம் அன்றைக்கி வந்து கொஞ்சம் அப்செட்டாகவே இருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் மூடு அப்செட்டாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் வெளியில் போனால் பெட்டராகிடுவேன் நான். அதனால் சரின்னு சொல்லிவிட்டு நானும் பாப்பாவும், அந்த பாப்பாவுக்கு வேறு லீவ் விட்ருந்தாங்க இல்லையா, அதனால் சரி பாப்பா வா போகலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் கிளம்பி ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக கிளம்பியாச்சு. இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பெரிய கடையில் தான் இருக்கோம். சரி சும்மா அப்படியே போகலாமே சுற்றலாமே அப்படின்ட்டு உள்ளே போனோம்னா, அப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பா வந்து இங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செக்ஷன் கூட்டிகிட்டு வந்துட்டா. நாங்கள் ட்ரெஸ் எல்லாம் பார்த்தோம், அவளுக்கு எதுவும் பிடிக்கல. அப்புறம் சரின்ட்டு இந்த செக்ஷனுக்கு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா பேக்கெலாம் கொஞ்சம் பார்க்க நல்லா இருந்துச்சு. என்னோடது பேக் வாங்கி கிட்டத்தட்ட எத்தனை வருஷம், அஞ்சு வருஷத்துக்கு மேலேயே ஆகிப்போச்சு. சின்னதாக ஒரு குட்டி பேக் வச்சுருந்தேன். அதனால் அந்த பேக் பிடிச்சிருந்தது. அதனால தான் அந்த பேக் தான் இந்த பேக் வந்து எடுத்தேன் நான். அப்புறம் பேக் எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றினோம். அப்புறம் பார்த்திங்கன்னா செப்பலெல்லாம் இருந்தது. செப்பல் பார்த்தோம். இருந்தாலும் நாங்கள் வந்து செப்பல் எதுவும் வாங்கலை. சும்மா மட்டும் பார்த்துட்டு இதை சொல்லுவாங்க இல்லையா, விண்டோ ஷாப்பிங், அந்த மாதிரி சும்மா பார்ப்பேன். ஏதாவது பிடிச்சிருந்தா மட்டும் எடுப்பேன் நான். எனக்குன்னு எடுக்க போகிறப்ப எதுவும் செட் ஆகாது. ஆனால் சும்மா போகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒன்று பிடிச்சிரும். அந்த மாதிரி இருந்தால் செப்பல்லாம் பார்த்தோம் நாங்கள். எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து மைண்டு அப்செட்டாக இருக்கிறப்ப வீட்லேயே உட்காந்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்ம ரொம்ப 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 மூட் அப்செட் ஆகிடும். அதனால் வந்து கொஞ்சம் நீங்கள் ரிலாக்ஸாக வெளியில் வந்தீங்க அப்படின்னா அந்த விஷயத்த மறந்து நம்ம வேறு இதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அப்படின்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து கஷ்டம் இருக்காது. அதனால் வந்துட்டு பாப்பாவும் வந்து என்னம்மா எப்போ பார்த்தாலும் உம்முன்னே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தா. அதனால தான் சரி வா பாப்பா நம்ம வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ரெண்டு பேருமே வெளியில் கிளம்பிட்டோம். தம்பி இருந்தாலும் தம்பி கூட வரமாட்டான். அதனால் அவன் எங்கேயும் வெளியில் வரமாட்டான். வெளியிலன்னு போனோன்னா நானும் பாப்பா மட்டும்தான் போவோம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி கம்மல் போடுறது பிடிக்கும். அதனால் சரின்னு சொல்லிட்டு எங்கேயாவது போ போய் பார்ப்பேன். நான் அந்த மாதிரிலாம் போட மாட்டேன். பாப்பாவுக்கு வந்து பிடிக்கும். அதுவும் அவள் வந்து பெருசு பெருசாலாம் போட மாட்டாள், கொஞ்சம் குட்டி குட்டியாக தான் போடுவாள். பாருங்கள், எல்லாம் சின்ன சின்னதாக எடுத்து வச்சுருக்கா. சின்ன சின்னதாக தான் எடுத்து வச்சுருக்கா. அப்புறம் சரின்ட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நீங்களும் அந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வாங்க, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். சரிங்களா? நாங்கள் சொன்னது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.